எல்லாருக்கும் எப்படி?
ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இல்லைங்க பாஸ்.
சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க பாஸ்.
எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
இல்லைங்க பாஸ். நீங்கள் எங்க இருக்கிறீங்க பாஸ்? நானுங்க வேலையில தான்.
மாடல் ப்ளவுஸ் நல்லா இருக்கா பாருங்க.
இந்த கம்மியா.
Coming, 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 coming. Sudarshan, tuition போய் வந்துட்டியா?
ம்.
என்ன சொன்னாங்க மிஸ்ஸு?
என்ன
ஆ?
என்ன சொல்லுங்க?
ஒன்றும் சொல்ல. ஏன்? ம்.
தெரியலையா?
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
சயின்ஸ் எடுத்து படிக்க சொன்னாங்க எக்ஸாமு.
ம்.
செவ்வாய்க்கிழமை வரையும் எப்படி ஆஃப் டே எங்களுக்கு வேறு.
ஹாய்.
வணக்கம். எங்களுக்கான ஸ்கூல் திருவள்ளுவர் ஆஃப் டே.
ஹாய் அண்ணா, இனி வணக்கம். Hi Mythili, hi Komala tailor. Komala tailor, நல்லா இருக்கிறீங்களா? ஹாய் ப்ரோ, வணக்கம். ஹாய் நண்பா. ஹாய் நந்தினி, சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க?
இந்த ஐயா.
ம், இந்த பக்கம் வாடா.
எப்போ அப்பா அப்பா அந்த மாதிரி ஓடு.
கோமலா டெய்லர் கூட மெசேஜ் பண்ணுறாங்க. ப்ரோ அஜய், ஹாய் அஜய், எப்படி இருக்கீங்க?
ஐயா.
சாப்பிட்டாச்சா நண்பா? இன்னும் இல்லை, சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? டவுசரா? ஐயோ ஐயோ ஐயோ.
ம் ம் வா வா, பேசு வா.
ஐயோ.
வாடா, பேசுடா.
நானே மன வருத்தத்தில் இருக்கிறேன்.
என்னடா மன வருத்தம் உனக்கு?
ம்.
ஆ?
ஐபோஷ்.
என்னாச்சு?
மாட்டிக்கிச்சு.
லவ் ஃபீலிங்கா?
மாட்டிக்கிச்சு.
எங்கே மாட்டிக்கிச்சு?
டியூஷன் அக்கா கையில்.
ம்.
உங்கள் அப்பா நான் பேசி உன்னை டியூஷனை வேணாம், நிற்க வச்சிடறேன் அப்படின்னுச்சு.
ம். ம்.
சரிக்கா அப்படின்னு.
ம். ம்.
இந்த மாதிரி அந்த பொண்ணு கூப்பிட்டு ஏதோ கிளாஸ் எடுத்துக்குது.
ஆ.
நீ இன்னொரு வாட்டி இங்கே பேசுறதையோ நான் ஸ்கூலில் பேசுறதையோ யாருன்னா கேட்டேன்னா உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லிடுவேன் அப்படின்னுச்சு.
ம். ம். ம்.
சரி, நானும் பேசலக்கா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்குது.
ம்.
அது என்ன நடக்க போதோ?
ம்.
நடக்குதுன்னா போய் டியூஷன் சொன்னா.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தருன்றியா?
ஆ.
ஆ.
ஆமாண்ணா.
ம்.
10th பொண்ணு ஒன்றுக்கு நான் அதானே மாட்டி விட்டுக்குது.
ஆ. ம்.
அவளுக்கு ஒரு நாளைக்கு.
ஆ.
நான் உண்மையை சொன்னேன்.
நீ நடக்கிறது எதுனா போய் டியூஷன் சொன்னியோ துப்பாக்கி இருக்காது, அத்து போட்டுருவேன்.
நான்
நான் ஏன்டா சொல்ல போகிறான்?
லாலிபப்.
லாலிபப் இல்லைடா. தினேஷ் அண்ணா ஒன்று வாங்கி கொடுத்தாங்க.
ஹாய் அக்கா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நான் தான் உங்கள் ஸ்பைடர்மேன் பேசுகிறேன்.
ம்.
ம்.
ஸ்பைடர்மேன்.
ஆ.
நமக்கு வந்து நான்வெஜ் தேவை வந்து நான் சத்தி நான் விளையாடுறது.
இன்னும் முடியல வேலை. 8 மணிக்கு முடியும். உங்களுக்கு முடிஞ்சுதா வேலை? ரொம்ப நாள் ஆச்சு பேசி.
ஓ,
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கமெண்ட்ல வந்ததா?
ம்.
சரிதான்.
சரிதான்.
ஒன்று போட்டேன்.
ம்.
இது அது போனோம்னா
நீங்களும் டைலரு கார்மெண்ட்ஸில் வேலை செஞ்சுருந்தீங்க மாதிரி தெரிஞ்சிச்சுக்கா. சொந்த கடையா?
உங்கதான்.
ஆமாம், கடை சொந்த கடை, டைலர் கடை தான், வாடகை தான். கடை வாடகை.
இது உங்கள் வீடியோ காமிக்குது, காமிக்கிறவங்க.
காமிங்க காமிங்க காமிங்க.
நான் அப்பா எதனா வாங்க சொல்லிக்கிறேன்.
நீங்கள் எந்த ஊர் தம்பி? நாங்கள் வேலூர். நீங்கள் எந்த ஊர்?
வெள்ளூர்.
சத்யண்ணா சொன்னி போறது.
நோ, நீ ஏன்னா இப்படி ரீல்ஸ் பண்ணுறத விட்டு நீ துணி தைக்கிறதை பற்றி போடலாம்ல?
துணி தைக்குதா?
ஆ.
வீடியோ எடுத்து போட முடியலையா?
நான் வர்றேன், நான் பிடிக்கிறேன் வீடியோ.
ம்.
நீ இப்படி இப்படி சொல்லு.
ம்.
அதெல்லாம் ஆகட்டும்.
நான் ராஜபாளையம். அப்படிங்களாக்கா? ராஜபாளையமா? Okay okay. எங்கே இருக்குது தெரில. எந்த டிஸ்ட்ரிக்கு? ராஜபாளையம்னா எந்த டிஸ்ட்ரிக்கு? அந்த குட்டி பையன் எங்களோட ஃப்ரெண்டோட பையன். வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
தம்பி சாப்பிட்டீங்களா?
உங்களை ஒரு நாள் பார்க்க வரேன். வாங்க வாங்க, கண்டிப்பாக வாங்கக்கா.
தம்பி சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வேலை முடிஞ்சுதா?
வணக்கம்.
வணக்கம் சரஸ்வதி சிஸ்டர். சரஸ்வதி சிஸ்டர், உங்களுக்கு வேலை முடிஞ்சதா? சசி அக்கா, விருதுநகரா? விருதுநகர் மாவட்டம். சரிங்கக்கா, சரி சரி. உங்கள் வீடியோலாம் பார்த்துருக்கேன் நான். ம்.
வாயா.
எனக்கு ஆயா இருக்கிறாங்க. நான் எங்கள் ஆயாக்கு ஃபோனில்.
ம். வணக்கம் சகோதரி. காட்டுறியா? காட்டு. மெசேஜ் கமெண்ட் படி எப்படி?
ம்.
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 வருதா?
ம்.
படி.
ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு தம்பி. இருக்கு ப்ரோ. கூகுளி கூகுளி கூகுளி.
ஏய்.
6 பேர் பார்க்குறாங்கப்பா.
ம்.
6 பேர் பார்க்குறாங்க. அவ்வளோதான், அது ஹேர் ஸ்டைலோடு நின்று போச்சு.
ம்.
ஆனா சத்யண்ணா, என்ன கட்டிங் பண்ண முடியாதா?
பண்ணலாமே.
ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குங்களா? Okay, okay.
தப்புன்னு என்ன யாராவது இருப்பாரு நீ.
Thank you, thank you.
நம்ம கொஞ்சம்
இந்த தம்பி.
சொன்னீங்க சத்யண்ணா.
நான் திரும்பி நான் பாடுறேன், கூகுளி கூகுளி நான் பார்த்தேன்.
ஆ? என்ன சாப்பிட்டு சொன்னீங்கன்னா?
குவார்டர் கோழி பிரியாணி ஒன்றா?
நான் எக் ரைஸ் சாப்பிட்டேன்.
இது என்னப்பா ஜாலியாக இருக்கிற?
யாரு?
இதுதான்.
எனக்கு ஒரே நாளைக்கு தான் பிரியாணி கத்திச்சேன்.
ஏன் ப்ரோ சிரிக்கிறீங்க?
சத்யண்ணா, கேட்பாரு எனக்கு.
சிரிக்கிறது கூட குத்தம் கேட்குறேன்.
சிரிக்கக்கூடாதா?
கூடாது.
சிரிக்கக்கூடாதா?
எப்படிண்ணா சத்யண்ணா? இங்க பாருங்க, இந்த பொண்ணு சத்யண்ணா. என்ன வந்து
ம்.
சிரிக்கலாமே என்ன வந்தது?
ம். வா, ஒரு பாட்டு பாடு வா.
என் கண்ணில் லட்சம்.
என் கண்ணில் அச்சம் இல்லை, பாடுறா. ம். பாடுறா, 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 பாடுறா.
என் கண்ணில் லட்சம் இல்லை ஊருக்கு.
செல்ல புள்ள. அப்புறம்?
சசிகா இல்லை. மூணு பேர் பார்த்துங்கிறாங்க, கமெண்ட் எதுவும் வரல.
ம். வரலையா?
ஒரே ஒருத்தர் தான் பார்த்துங்கிறாங்க.
ம்.
நானும் சத்யண்ணா, நீ என்ன சின்ன பையா?
ஏன்?
சொன்ன.
ஏன்டா?
10th படிக்கிறீங்களா?
சிரிக்கிறது குத்தம் கிடையாது, கிண்டல் பண்றீங்க தான். யார் கிண்டல் பண்ணாங்க? யாரு கிண்டல் பண்ணலையே. யாரை கிண்டல் பண்ணாங்க? பசங்க பேசிட்டு இருக்கிறாங்க. பசங்க சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நாங்கள் ஏங்க கிண்டல் பண்ண போகிறோம்?
நீங்கள் யாரு? நீங்கள் எவ்வளோ பேர் யாரு?
ம்.
உங்களை போய் கலாய்க்க முடியுமா?
சாப்பிட்டாச்சா? எல்லாரும் என்ன பண்ணுறீங்க?
அந்த ஒரு ஆள் தான் பார்த்துன்னு.
வராங்க போகிறாங்க. ஓகே ப்ரோ, சரி சரி சரிங்க நந்தினி. அப்படியெல்லாம் கிண்டல் பண்ண மாட்டோமா? எப்படி கிண்டல் பண்ணிட்டு?
ரொம்ப கால் நல்லா இது கட்டு போட்டு ஒன்று.
ம், என்ன பண்ண?
கட்டு போட்டோடனே கால் நல்லா இருக்குதாம்பா.
ம்.
துப்பாக்கி எல்லாம் பண்ணி புடுங்கி போய் உக்காந்து கும்முன்னு போய் உக்காரு. இல்லை, டான்ஸ் ஒன்று போடு.
துங்குதமா துங்குதமா துங்குதமா.
ஆ, ஆறா ஆறா பாரா பாரா.
வர்றேன். Okay okay.
சதா அப்படியே எங்க திரும்ப?
என்னது? என்னது திருப்பணுங்க?
ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் பார்த்துனுக்குறாங்க.
ம். ஹாய், வணக்கம் விஜய் மகேஷ். என்ன மெசேஜ் டெலிட் பண்ணிட்டீங்க? ஓவர்லாக்கு போடணும்.
என்ன பண்ற?
பேசிக்கிறா, வர்றேன். இருடா, வர்றேன்.
நானும் நாட்டு பேசணும்டா. சுதர்சன் வச்சு ஓட்டம் பார்த்துப்பா.
லைவ் வந்து நான் தான் ஐயா. ஆ, சொல்லுங்க அஜய். தெரியுது தெரியுது, நேற்று பேசிட்டோமே. என்ன பண்ணுறீங்க? வேலை முடிஞ்சுதா?
டேய், கம்முன்னு உட்காந்துட்டா.
2 நிமிஷம் இருங்க, வரேன். ஓவர்லாக் பேசுடா பேசுடா பேசுடா. சுதர்சன் பேசுவா.
நம்ம ஆளை காட்டுறோம்பா.
காட்டுறேன், இப்போ காட்டுறேன்.
హలో, ఏమిరా, తింటియా?
ఏం రా తింటి?
ஐ விளையாடாதே.
நாஸ்தப்பா, நானே பாதி பேசிட்டேன்.
ம், பாதி வேஸ்டியா?
இல்ல, ஏன் திட்டியா? என்ன ஏம்ரா தின்டி?
வச்சுக்கோங்க.
நான் புளிங்க ஒரு மாதிரி என்ன?
ம்.
சாப்பிட்டியா நண்பா? சொல்றப்பா, சாப்பிட்டேன்னு சொல்றப்பா. சாப்பிட்டியா நண்பா?
இன்னும் சாப்பிடல நண்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்ணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்களோட லைவ் பார்க்கணும்.
எனக்கு என்ன எனக்கு புரியல. உங்களோட லைஃப் இதுடா.
வேஸ்ட் போடுறா.
ம், முடிஞ்சது அப்படிங்களா? சரி சரி. ஹாய் குட்டி தம்பி, உன்னோட பேர் என்ன கேட்குறாங்கடா. சுதர்சன். என்னடா உன் பேர்?
சுதாட்ச.
சுதக்ஷன் அவர் பேர்.
எழுந்து.
என்ன சொன்னேன்?
எழுந்து சொன்னாங்க.
நான் தையல் ஓடணும் போ.
அஜய் ப்ரோ, வேலை முடிஞ்சிருச்சா? வீட்டுக்கு போகலீங்களா? வீடு இருக்குங்களா? ரூமா?
அவ்வளோதான் அவ்வளோ. இது எதிரா குரங்கு. நாளைக்கு துணியில தையல்.
இப்போ இதில் தையல் அடிக்கிறீங்க.
ஓஹோ.
ஆ.
அவனும் அடிக்கலாம்.
ம், அடி.
இதான் சித்தப்பா என்ன திட்டுவாங்களா?
அடினா.
ஏய், ஏதாவது பண்ண போறீங்கடா, பாத்துடா.
நோ, அவனுக்கு அந்த பேப்பரில் தையல் அடிக்கணும்.
ம்.
அந்த பேப்பரில் தையல் அடிக்கணும்.
ம்.
அடி அடி.
அடி அடி அடி.
அடி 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 அடி.
அடி அடி அடி.
இரு, இரு, க்ளோஸ் பண்ண இரு.
இரு, நம்ம இது
நான் சாப்பிட்டேன் நண்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை நண்பா, வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்ணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
இந்த இதில் கட் பண்ண நம்ம ஃபர்ஸ்ட் தான்.
அப்படிங்களா? Thank you நண்பா, thank you.
Box மாதிரி கட் பண்ணு.
சப்போர்ட் பண்ணுங்க.
ஓ ரஞ்சித் அண்ணா.
ம்.
இந்த துணி வேஸ்ட் தானே? நான் டஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டா?
ம்.
டஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டா?
டஸ்டர்.
ஆ, டஸ்டர்.
டஸ்டர்.
தெரியுமா? ஆ? என்ன டஸ்டர் வேணா?
இங்கே இருக்குதா?
ஏம்மா ஸ்கூலில் டஸ்டரே இல்லை.
ஸ்கூலில் என்ன? ஸ்கூலில் தானே வந்து கொஞ்சம் அந்த துணி எல்லாம் டஸ்ட்.
அதுதான்.
ம். டேய், இந்த மாதிரி தூள் வீசுங்க வந்து தூள் தூள்.
இதுல டஸ்டர் தெரியுமேனா?
டேய், இது வேணாம், இது வேணாம், பெருசாக இது வேணாம். மற்றது பேப்பர் இருக்குது, அதில் பேப்பர் போடா, பேப்பர் வேணாம்.
ஏ சுதர்சன், அந்த லைனிங் துணி எடு, பச்சை கலர் அதுக்கு பாரு.
இதானா?
அது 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 அதே மாதிரி 3 இன்ச்சு எனக்கு இந்த பக்கம் இதை பாரு, வா கொடு. எடுத்து எங்கன்னா போட்டியா?
No no.
இந்த பக்கம் எனக்கு இதை பாரு, எடு எடுறா. எடுறா.
லைனிங்.
அது இல்லைடா.
ஏ குடிப்பா.
இது கீழே சைடு கீழே இருக்குது பாரு.
இதோ.
இங்கே பைத்தியக்காரா, இங்கே மாதிரி ஒன்று எங்கே பாரு.
தோ.
ஹலோ.
தோசை.
ப்ரோ, அவர் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட பையன். எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்களா? இந்த பக்கம் வாடா சார். ஆயா சொல்கிறா. Hi hi hi.
அவன் கேட்குறான், ஏன் கத்திட்டாவோ?
ఏమిరా తింటావని కేకురా? ఏరా రేయ్?
ఏమ్రా?
ఏమ్రా?
ఏమ్రా చేస్తా ఉండాయి?
ఏమ్రా?
ஹாய், சாப்பிட்டீங்களா?
பேசு, பேசு. மாலை வணக்கம் சொல்லு. எல்லாருக்கும்.
Good evening.
அவன் இங்கிலீஷ் தான், குட் நைட் இப்போ, டேய்.
Good evening, good evening friends.
என்ன வந்து பாரு. வணக்கம்.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே.
நீங்கள் எந்த ஊருன்னு கேட்கிறேன்.
என்னடா உங்க அப்பா அதுக்குள்ள வந்துட்டான்?
போடா, இத்தனை தூரம் போடா.
ஏய், கூப்பிட்றாங்க பாருடா.
என்னப்பா?
கீழே போட்டு போறா, மேல போறா.
ஜஸ்தப்பா.
ஆமாம் ஆமாம், வேறு ஆள் யாரும் செட் ஆகலை. சரி, ஆள் பார்த்துட்டு தான் இருக்குது, செட் ஆகலை.
இது வேணா, சாப்பிட போலாம்.
ம்.
வீட்டுல சாப்பிடுறியா?
என்ன டைமு?
யார்?
என்னத்துக்கு போகலாம்? ம்.
அங்க வேற சாப்பாடு இல்லைன்னு சாப்பிடுங்க. சாப்பிட்டேன்னா.
சரி, வா, வீட்டில் போய் தான் சாப்பிடு.
ஒரு பொங்கல் மட்டும் வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணி வடை வாங்கினாங்க.
ம்.
காசு பத்தல.
காசு பேர் இருந்தால் அனுப்பிச்சிருப்பில்ல.
வடை வாங்கினாங்க பத்தல. சரி, எல்லாருக்கும் வாங்கணும்.
ம்.
எல்லாருக்கும் வாங்கணும்.
போன போன விடு.
இதை வைக்கிட்டா?
ம் எவ்வளோ பொங்கல்? பொங்கல் எவ்வளோ?
பொங்கல் எவ்வளோன்னு கேட்டாமா?
மூணு தையல் போடணும்ல பார்த்தீங்கன்னா.
20 ரூபா, 40.
20 ரூபாவா?
போதாடா.
ம்.
இன்னொரு தையல் போட.
டேய், இன்னும் சும்மா வந்து கும்முட்டா.
போகணும் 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 போகணும்.
5 பேருக்கு.
ஒரு ஆளுக்கு பரோட்டா, ஒரு ஆளுக்கு பூரி.
என்னப்பா இது?
என்னடா ஃபேமிலி ஃபேமிலி உப்புமா ஃபேமிலி ஆகிட்டுக்கிறீங்க.
பாரா எப்படி இது? எனக்கு கோவமா வந்துடும், என்னோட பண்றது நான். சரி, சாப்பிட சொன்னா சாப்பிடு. ராஜேஷ் தானே யார்த்தன ஒரு செட்டு துணியெல்லாம் கட் பண்ணுறோம், போகிறோம்.
சரி சரி, கட் பண்ண போகலாம்.
நாய் போடாத பா, நான் பார்த்துன்னு. இதான் அளவு ராஜேஷ் தான். இல்லை எடுக்கணுமா?
ம்
ராஜேஷ் வரலப்பா. ம்.
எனக்கு இதுவாகுது.
சரிங்க, ஓகே பாய். நாளைக்கு பேசலாம். நன்றி நன்றி. Bye bro.
எனக்கு பார்த்தியா அதில்?
ம்
பார்த்தியா?
பார்க்கல.